அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாது. அதனால் சில பேருக்கு தெரியும். சாமி என்னைக்கும் ஓய்வு எடுக்கிறது இல்லை. அதாவது நைட்டு போகிறேன், நம்மளை மாதிரி பெட்ரூமில் படுக்கிறோம், தூங்குறோம், ரெஸ்ட் எடுக்கிறோம், காலையில் எழுந்திரிச்சு அவர் டியூட்டிக்கு போகணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் என்னைக்கும் இரவா, அதாவது முழிக்கா தூங்காமல் இருக்கக்கூடியவர் தான் மூர்த்தி. ஆனால் பள்ளியற மூர்த்தம் அப்படிங்கிறது சாமிக்கு இருக்கக்கூடிய மூர்த்தத்தை கொண்டு போய் அந்த நட சாத்திரம் இல்லையா, அதுக்காக சாமியை கொண்டு போய் பள்ளியறைக்கு திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லக்கூடிய பூஜை காலையிலையும் பள்ளியறை பூஜைன்றதுக்கா நைட்டும் நம்ம பண்ணி சாமி சாமி வந்து ஓய்வு எடுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. ஓய்வு எடுக்குதுன்னா சாமியும் போய் அம்பாலும் போய் தூங்குவாங்க அப்படிங்கிறது இல்லை. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், இந்த அம்பாலும் சிவனும் சேர்ந்து இருக்கக்கூடிய சுரூபமாக, அதாவது ரெண்டு பேரும் இணையக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம என்ன பிரார்த்தனை வச்சுக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய நம்பிக்கை. பொதுவாக எல்லாருமே அந்த விஷயத்தை பரவலாக நம்ம பேசுகிறோம். காரணம் வந்து இங்கே நம்ம ஆலயத்தில் நிறைய விஷயங்கள் இந்த பள்ளியற பூஜையில் கலந்து திருப்பள்ளி எழுச்சி, அதாவது திருப்பள்ளி எழுச்சிங்கிறது காலையில் ஐந்து ஜீவராசிகளாக இருக்கக்கூடிய மாடை தான் முத முதல்ல சாமி பார்ப்பார். ஆனால் இங்கே நம்ம ஆலயத்தில் மாடு கொஞ்சம் தாமதமாக தான் வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் காலையில் நம்ம பள்ளியற பூஜை திருப்பள்ளி எழுச்சி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா திருப்பள்ளி எழுச்சியில் முத முதல்ல அந்த ஐந்தறிவு உள்ள ஜீவராசியை பார்த்த உடனே மனித ராசி மனித ஜீவராசிகளை பார்க்கும் பொழுது நமக்கு வேண்டிய வண்ணம் சாமி தருவார். அதாவது நம்ம தூங்கி எந்திரிச்சிருவோம். எந்திரிச்ச உடனே ஏதாவது குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை வீட்டுக்காரமாக இருக்கட்டும், இல்லை யாராவது இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுவோம், நைட்டு வேலையோடு போன உடனே ஏதாவது கேட்டாங்கன்னா ஏண்டி நான் வந்த உடனே உயிர் எடுக்கிற அப்படின்னு நம்ம பேசுவோம். இதே காலையில் தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நம்மக்கிட்ட ஏதாவது கேட்டோம்னா நம்ம என்ன சொல்லுவோம், சரி போ வாங்கிக்கோ, சரிடா வச்சுக்கடா, வாங்கிக்கலாம் விடுடா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி சாமி அந்த தூங்கி விழிக்கக்கூடிய அந்த நேரம் சந்தோஷமாக இருந்து சாமி யாருக்கெல்லாம் வேண்டி வராங்களோ அத்தனை பேருடைய குறைகளும் நிவர்த்தி ஆகும். இன்னொரு விஷயம், நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு இது இருக்கும், இந்த கஷ்டங்கள்லாம் நம்ம படுறோம் படுறோம் படுறோன்னு நமக்கு இதுதான் கர்மா அப்படிங்கிறது நியமனம், இதில் எந்த மாற்றமும் இல்லை. சாமிகிட்ட வந்து ஏன் அப்புறம் இதை கேளுங்க அதை கேளுங்க நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எப்படி பேங்க்ல போய் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிக்கிறீங்களோ அதே போல் உங்களுடைய புண்ணியங்களை ஆலயத்திற்கு வந்ததுக்கான பலனை புண்ணியத்தை நம்ம டெபாசிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் அந்த டெபாசிட் நமக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா ஆலயத்துக்கு வரணும். ஆலயத்துக்கு வந்து அமைதியாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. பேசானாலே பிறவானாலுன்னு மாணிக்க வாசகர் சொன்னதுக்கு காரணம், என்னைக்கெல்லாம் நம்ம பேசாமல் இருக்கோமோ, இறை சிந்தனையோடு இருக்கோமோ, அன்னைக்கு தான் நம்ம பிறக்காத இந்த நாள், மீண்டும் பிறக்கவே மாட்டோம் அப்படிங்கிற வார்த்தையை தான் அவர் சொல்றார். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆலயத்துக்கு வந்தோடனே எல்லா விஷயங்களையும் மறந்துடுங்க. எல்லா விஷயத்தையும், கடனாக இருக்கட்டும், வீட்டுக்காரம்மா தொல்லையாக இருக்கட்டும், வீட்டுக்காரோட தொல்லையாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு முந்தா நாள் நான் கேட்ட விஷயத்த கூட ரொம்ப ஒரு மோ இப்படியெல்லாம் கூட வீட்டுக்காரம்மா இருப்பாங்களா, வீட்டுக்கார் இருப்பாரா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டேன். இதுக்கெல்லாம் நம்ம செய்த முன்வினையின் கர்மா காரணம்தான். அதனால் தாயை யாரெல்லாம் சரியாக பார்க்கலையோ பொண்டாட்டி சரியாக அமையாது. இதை ஜாதகத்தில் சொல்லுவாங்க. தாயை யாரெல்லாம் சரியாக பார்த்து சோறு போடலையோ அவங்களுக்கு வீட்டுக்காரம்மா அமையாது, வீட்டுக்காரம்மா அமையாது, கல்யாணம் நடக்காது. அப்படி கல்யாணம் நடந்ததுன்னா சிக்கி நீங்கள் மாட்டிக்க வேண்டியதான். அந்த நிலமையில தான் இருக்கும் லைஃபு. அதனால் இந்த வாழ்க்கை சரியாக இருக்கணும்னா எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மட்டும்தான். நம்ம வாழ்க்கையில் சரியாக அம்மா அப்பாவை பார்த்துக்கணும், சரியான முறையில் எந்திரிக்கணும், சரியான முறையில் வழிபாடு பண்ணணும், சரியான முறையில் நம்ம வாழ்க்கை நெறிமுறையோடு நடத்துனீங்கன்னா ஏழரை சனி இல்லை, எந்த சனி வந்தாலும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. ஏழரை சனி வருதுன்னு உடனே நம்ம எல்லாரும் பயப்படுவோம். அவர் ஏதோ சும்மா இருக்கிற மனுஷனை நோண்டி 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 பிரச்சனையை உண்டு பண்ணி விடுறாருன்னு. அப்படி கிடையாது. நம்ம கிட்ட ஏற்கனவே நம்ம செய்த வினையை அவர் சரி செய்யறன்ற பேர்ல சரி செய்வார். அதை சரி செய்யும் போது நம்மளால் அதை தாங்க முடியாது. அந்த தாங்க முடியாதனால தான் நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிப்போம். ஏழரை சனியால் ரொம்ப கஷ்டப்படுவோன்னுவோம். ஏழரை சனி சாமி நீங்கள் செய்த தவறை நீக்கி தூய்மையானவனா பரிசுத்தமானவனா ஆக்கிறதுக்காக தான் சாமி அதை செய்வார். ஆனால் நம்ம அதை தாண்டி நம்ம மீண்டும் மீண்டும் தவறுகள் செய், அதாவது மானிட பிறப்பு என்பது தவறுகள் செய்யாமல் இருக்க முடியாது. ஆனால் அந்த தவறுகளில் மனசாட்சியோட யாருக்கும் எந்த துரோகமும் இழைக்காமல் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும். பிரத்தியாரோடைய மனைவியோ பிரத்தியாரோட கணவனோ இல்லை நம்மளுடைய சொத்தோ எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு எதுவுமே நம்ம கூட வரப்போகிறதில்ல. இதை நான் சொல்லணும்னு இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சரியாக இருங்க. இப்போ வர ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம திருநள்ளாறில் வந்து சனி, இது வந்து சனி பெயர்ச்சி கிடையாது. நான் குரூப்லேயே இதை ஃபார்வேர்ட் பண்ணியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கன் படி நடக்கும். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கம் என்பது முன்னோர்கள் காலத்தில் முன்னோர்கள் கண்டுபிடிச்சி இந்த நாள் இது நடக்கும், இந்த நாள் இது செய்யும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வாக்கா, அதாவது சொல் வழக்கில் சொல்லப்பட்டது தான் வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கன்றது மிக துல்லியமாக, அதாவது இந்த நாள் இது நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி கணக்கிட்டு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் திருக்கணித பஞ்சாங்கம். நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தான் திருநள்ளாறில் பண்ணுறாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த பரிகாரம் பண்ணுறாங்க, அந்த ஆலயத்தில் இந்த சாமி இவ்வளோ காசு கேட்டாருன்னு கொண்டு போய் கொடுத்து மாட்டிக்காதீங்க. அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். இது இங்கே நம்ம கோயிலையாக இருக்கட்டும், யாருக்கிட்டையும் வசூல் பண்ணுற வேலையும் கிடையாது, யாருக்கிட்டையும் இந்த பூஜை பண்ணுங்கன்னு கேட்குற வேலையும் கிடையாது. நீங்களாக விருப்பப்பட்டு சாமிக்கு செய்யணும், ஏன் சாமி அப்படின்னு நினச்சி செஞ்சீங்கன்னா செய்யுங்க தாராளமாக. ஆனால் இங்கே நம்ம கோயிலில் சனி பயிற்சி கிடையாது, அது தெளிவாக சொல்லிடுறேன். மற்ற கோவில்களில் போயும் நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா நம்ம கோயிலுக்கு வரவங்கள நான் தான் பாதுகாக்கணும், அதுக்காக நான் முன்னாடியே சொல்லிடுறேன். வேற ஒன்றும் இல்லை. எல்லாரும் திருப்பள்ளி எழுச்சிக்கு எந்த அளவுக்கு பள்ளியறை பூஜைக்கு வரீங்களோ திருப்பள்ளி எழுச்சி கலந்துக்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. அதனால் அதனுடைய பலனை வரும்பொழுது தான் கண்டுபிடிக்குமோ தவிர நம்மளா இருந்து சொல் வழக்கில் நானாக சொல்லக்கூடிய வார்த்தை பெருசாக தெரியாது. நீங்கள் இருங்க, வந்து பூஜையில் கலந்து பாருங்க, கண்டிப்பாக அதனுடைய பலன் பன்மடங்கு இருக்கும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு எல்லாரும் வர வேண்டி வேண்டிக்கிறேன். நாளைக்கு காலையில் தம்பி வருவார், சரியாக ஆறு மணிக்கெல்லாம் திருப்பள்ளி எழுச்சி நடக்கும். எல்லாரும் வந்துருங்க. மிக முக்கியமாக நிவேத்தியம் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து ஆலயங்களுக்கு வரும்போது பூ கொண்டு வர மாதிரி நிவேத்தியங்களை கொண்டு வந்து கொடுங்க. அது நீங்கள் தானம் பண்ணலை தானம் பண்ணலைன்னு நம்மெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த தானம் பண்ண பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், எல்லாரும் தீபம் என்ன பண்ணுறாரு, தட்டில் ஐயர் காசு வாங்குறாரு, அவர் என்ன சும்மாவா செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணாதடா. அதனால்.